அடுத்ததாக we round up.
Mullaitivu police பிரிவிற்கு உட்பட்ட முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் உள்ள இளம் ஒளி விளையாட்டு மைதானத்தில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகளானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அகழ்வு பணிகளுக்கு கொழும்பு நீதிமன்றத்தின் அனுமதியும் பெறப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அகழ்வு பணிகளை கொழும்பில் இருந்து விஜயம் மேற்கொண்டுள்ள போலீஸ் குழுவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்றைய தினம் எந்தவித பொருட்களும் கிடைக்காத நிலையில் இன்றும் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. மேலும் முன்னதாக முள்ளிவாய்க்கால் கிழக்கு மேற்கு பகுதிகளில் அண்ணளவாக 11 இடங்களில் இதுவரை அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையிலும் எதுவும் கிடைக்காமல் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அண்மை காலமாக 30 ரூபாவாக குறைந்திருந்த முட்டை ஒன்றின் விலை மீண்டும் 40 ரூபாவிற்கு மேல் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முட்டை விலை அதிகரிப்புக்கு பல காரணிகள் காரணமாக உள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். இதன்படி பெரும்பாலான மொத்த வியாபாரிகள் முட்டைகளை எடுத்துச் சென்று விற்பனை செய்தனர். இதனால் வாடிக்கையாளர்களுக்கு பாரிய நிவாரணம் கிடைத்தது. தற்போது உபரி உற்பத்தி பொருட்கள் சந்தையை விட்டு வெளியேறியுள்ளன. தற்போது உற்பத்தியாகும் தினசரி முட்டைகள் தான் சந்தைக்கு வருகின்றன. ஆனால் விலையில் பெரிய ஏற்ற இறக்கம் ஏற்பட்டுள்ளது. இது செயற்கையாக நடக்கிறதா என்ற கேள்வி தங்களுக்கு உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அம்பாறையில் தனியன் யானை ஒன்று திடீரென உட்புகுந்து மக்களின் குடியிருப்புகளை தாக்கி சேதப்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை தமிழ் பிரிவு 4 குவாசி நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் தனியன் யானை ஒன்று இவ்வாறு வீட்டு காணிகளுக்குள் புகுந்து சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கடந்த 2 தினங்களாக தனியன் யானை ஒன்று சம்மாந்துறை நூலகம் குவாசி நீதிமன்ற பகுதிகளில் அட்டகாசம் செய்து சேதங்களை விளைவித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.